வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கொண்டு வந்திருக்கோம். நேற்று வந்து நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அது வந்து நமக்கு டபுள் நம்பராகவே கிடச்சிது. அஞ்சு அஞ்சுங்கிறது நமக்கு டபுள் நம்பராகவே கிடச்சிது. ஒரு அருமையான மெத்தடில் நம்ம கொடுத்தோம். அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு டபுள் ஃபைவ் அப்படின்னு கிடச்சிது, ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி சி போர்டு நமக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதாவது நம்ம என்ன நினச்சோன்னா ஆறாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டான வாய்ப்பாக தான் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங்கே கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு அது வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சொன்ன மாதிரியே ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. நல்ல வின்னிங் தான். ஏன்னா நம்ம எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னா இந்த மாதத்தில் டபுள்ஸ் வந்திருக்கிறதுனால கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு எட்டுன்னு கொடுத்தாங்க. இதுலேயும் நமக்கு டபுள்ஸ். அதே மாதிரி இப்போ வந்து பாருங்கள் ஆறு அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதாவது ரெண்டுக்கு அஞ்சு எட்டுக்கு அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. ஆறுக்கு எட்டுக்கு ஆறுன்னு கொடுத்தாங்க. அப்போ நம்ம என்ன கணக்கு பண்ணோம், இதே நம்பர் தான் இங்கேயும் கொடுத்தோம். எட்டுக்கு ஆறு எட்டுக்கு அஞ்சு இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது டபுள்ஸில் ஆரம்பித்தாங்க, முடிக்கும் போது டபுள்ஸில் முடிச்சிட்டாங்க. சரிங்களா? ரெண்டு பேருமே நமக்கு கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக தான் இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். இதில் வந்து நாளைக்கு முப்பத்தி ஒன்றாந்தேதி முப்பத்தி ஒன்றாந்தேதி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது குழுக்கள் இல்லையா, அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. அது வந்து எட்நூற்றி அஞ்சாவது குழுக்களில் நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு நடிச்சிருந்தாங்க. அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு நடிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்றாந்தேதி இல்லையா, ஒன்றாந்தேதி நமக்கு ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சமிருதியினுடைய நமக்கு ஃபஸ்ட்டு குழுக்கள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதத்துடைய ஃபஸ்ட்டு குழுக்கள் வந்து ஆறாம் அஞ்சாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. அஞ்சாவது குழுக்கள் தான் நம்ம போயிட்டுருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இதில் என்ன கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு எட்நூற்றி இருபத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அடுத்தபடியே நமக்கு அடித்த நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க. அதுக்கு அடுத்தபடியே நமக்கு நானூற்றி இருபதுன்னு அடித்தாங்க. இதெல்லாம் சமிருதின்னு அடிக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி ஜீரோ நாற்பத்தி எட்டு இதெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்னு பார்த்தலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு மூணு, பி போர்டு ஆறு, சி போர்டு ஆறு தான் நமக்கு இன்றைக்கி. அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங். ரெண்டு போர்டுமே பெண்டிங். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, அஞ்சு ஆறுன்னு கொடுத்தாங்க இல்லையா, ஆறு அஞ்சுன்னு கொடுத்தாங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், இந்த அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இது மாதிரி எதனா நம்பர்கள் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏன்னா அந்த அஞ்சுக்கு அதிகமாக சின்ன நம்பர் ஆடுறாங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கும் அதே மாதிரி ஆறாம் நம்பரு ஆடுறாங்கன்னா ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பரும் கட்டாயமாக மேட்ச் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த மாதிரி வருதான்னு பார்த்துங்க மெயினாக. அது மாதிரி வந்தால் எடுத்துக்கோங்கிற, சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் பத்து. நமக்கு இதுலேயும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்லேயும் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பரும் வந்து இப்போ தான் ரீசெண்டாக எடுத்தாங்க, ரெண்டாம் நம்பரும் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது இந்த மாதத்தில். அதை கனெக்ட் பண்ணி நம்ம தான் கொண்டு வரோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு மூணு நாளாக பெண்டிங், சரிங்களா? அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டிலையும் ஜீரோ தான் எனக்கு வந்துருச்சு. அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வந்துச்சு இல்லையா? அப்போ அந்த அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பர் நமக்கு இன்றைக்கி கிடச்சிச்சு, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழாம் நம்பருக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் தானுங்க. பதிமூ பத்து முப்பத்தி ஒன்றுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கு. இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா இதுவும் மூணு போர்டு பெண்டிங் ஆயிரும் ஏழாம் நம்பரு. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு, சி போர்டில் நமக்கு மூ ஒன்று. நமக்கு இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். ரெண்டு போர்டு பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, அடுத்து வந்து ஏழாம் நம்பர் இருக்குது, அப்போ எட்டாம் நம்பரும் இருக்குது. எட்டாம் நம்பரும் நமக்கு கணக்கில் வந்துருச்சு, சரிங்களா? எட்டாம் நம்பருக்கு நமக்கு பதினாறு, அது போக வந்து எழுபத்தி மூணு அதிகமான பெண்டிங் நம்பரு இந்த வரிசையில் இருக்குது, சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர், முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் அது வருதா இல்லையான்னு, சரிங்களா? ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு வந்துச்சு. ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டுலேயும் வந்துச்சு, அதே மாதிரி நமக்கு சி போர்டுலேயும் நமக்கு வந்துருச்சு. பி போர்டில் மட்டும்தான் நமக்கு பெண்டிங். அதே மாதிரி ஜீரோவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது, சரிங்களா? இப்போ ஏ இதில் வந்து அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் இருந்துச்சு. இப்போ தான் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தாங்க. அதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாள் பெண்டிங்கில் இருந்து இன்றைக்கி தான் எடுத்திருக்காங்க, சரிங்களா? அது மாதிரி நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து சிம்பிள் அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இந்த அறுநூற்றி ஐம்பத்தஞ்சுக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. எதனால் ரெண்டாம் நம்பர்னால் ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இல்லையா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ ரெண்டாம் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டுங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். வா அதிகமாக வரக்கூடிய நம்பரில் அஞ்சுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடம் நமக்கு மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருது நீங்கள் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் தான் வரும். நீங்கள் வேணால் நல்லா செக் பண்ணி பாருங்கள். நம்ம அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், அஞ்சுக்கு ரெண்டுங்கிறது நமக்கு ஆக்சுவலாக வரக்கூடிய நம்பர் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதுவும் இந்த மாதத்தில் நமக்கு கட்டாயம் அஞ்சுக்கு ரெண்டுன்னு ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு அஞ்சுன்னு அடித்தாலே அதே மாதிரி மேலே பாருங்கள், அஞ்சுக்கு ரெண்டு ஆடிருக்காங்களா? நிறைய நம் நிறைய நம்பர் வருங்க. இந்த அஞ்சாம் நம்பருக்கு மேக்ஸிமம் எட்டாக்கூடிய நம்பர் ரெண்டு நம்பர் தான். அஞ்சுக்கு ஏழு, அஞ்சுக்கு ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. சரிங்களா? அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு எட்டாம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பதினாறு எழுபத்தி மூணுன்னு அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா பதினாறு நாள் நமக்கு ஏ போர்டில் வராமல் நிற்கிது, பி போர்டில் வந்து ப இருபது எழுபத்தி மூணு நாள் வராமல் நிற்கிது. அப்போ அதை ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணும்போது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சுக்கு எட்டு, ஆறுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணு போர்டில் கண்டிப்பாக எட்டாம் நம்பர் நாளைக்கு இருக்குது. இப்போ நம்ம கொடுக்குற நம்பர் எல்லாமே எழுபத்தஞ்சு சதவீதம் அதிகமான வாய்ப்புள்ள நம்பர். ரெண்டாம் நம்பரும் நம்ம ஒதுக்க முடியாது, எட்டாம் நம்பரையும் நம்ம ஒதுக்க முடியாது. ஏன்னா இது ரெண்டு மேக்ஸிமம் இந்த நம்பர் வந்தால் வர வர வேண்டிய நம்பர். சரிங்களா? அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். ஏன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பரும் இதுதான், ஆல்டர்னேட்டிவ் நம்பரும் இதுதான். சரிங்களா? இதுக்கு தகுந்து வேறு நம்பரே கிடையாது. சரிங்களா? அதனால் இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாம் நம்பருக்கும் அந்தளவுக்கு எட்டாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான சாத்தியக்கூறுகள் இருக்கோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் இருக்குது. நம்ம ஒரு நம்பரை கொண்டு வரோன்னா அது ஏனோ தானோன்னு கொண்டு வர மாட்டோம். நேற்று எப்படி அஞ்சாம் நம்பரையும் ஆறாம் நம்பரும் தான் வரும்னு எதிர்பார்த்தோமோ, ஏன்னா ஒன்பது எட்டு நாலுக்கு ஆல்டர்னேட் நம்பர்னால் ஆறு அஞ்சு தான். நீங்கள் எத்தனை நம்பர் சுற்றி வந்தாலும் இதுக்கு ஆல்டர்னேட்டாக வரக்கூடிய நம்பர் என்னென்னா இதுதான். இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர், ஆல்டர்னேட் நம்பர் எல்லாம் ஒன்று தான். இதுக்கு இப்படி தான் வரும். இந்த இந்த கணக்குக்கு இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் வருங்கிற அந்த ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி வராது. அதனால் நீங்கள் எட்டு ரெண்டுக்கான சாத்தியக்கூறுகள் நாளைக்கு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது போக ப்ளஸ் இன்னொரு நம்பர்னால் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர்? மேபி அஞ்சாம் நம்பருக்கான அது இது அடுத்தபட்சமாக அஞ்சாம் நம்பர் ஏன் வரணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு மூணு அஞ்சாம் நம்பர் வச்சுக்கிறாங்க. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி வைக்கிறப்ப மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா ஒரு டைம் அஞ்சாம் நம்பர் வச்சா தொடர்ந்து வரும், ஒரு டைம் ஒன்பதாம் நம்பர் வச்சா தொடர்ந்து வரும். ஒருவேளை என்னைக்காச்சும் ஒரு கதை மாறுமே தவிர மற்றபடி ஆடுவாங்க. ஏன்னா மேலே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஐநூற்றி ஐம்பதுன்னு அடித்தாங்க, அதுக்கப்புறம் இரநூத்தி பதினஞ்சு, அதுக்கப்புறம் எழுநூற்றி முப்பத்தஞ்சு. அப்போ தொடர்ந்து அஞ்சாம் நம்பர் மூணு டைம் கொடுத்துட்டாங்களா? அது மாதிரி நீங்கள் நிறைய இடத்துல பாருங்கள். ஃபஸ்ட்டு அறுநூற்றி பதினஞ்சு, அதுக்கடுத்து ஒரு ஒரு ட்ரா தள்ளி அதுக்கப்புறம் எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு ட்ரா த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ராவில் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இல்லையா? அப்போ நமக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு எப்பயாச்சும் ஒரு கதை வந்தால் ஒரே ஒரே ட்ராவோட நிப்பாட்டிடுவாங்க. மற்றபடி எப்பயாச்சும் அஞ்சாம் நம்பர் வந்தால் ரெண்டு ட்ரா முயற்சி பண்ணுறாங்க, இல்லை அல்லது மூணு ட்ரா முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அந்த வகையில் அஞ்சாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கலாம். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம், இருக்கான்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி நாலாம் நம்பர். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கு நாலு, நா அஞ்சுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலுன்னு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். இது வந்து ஆப்ஷன் தான், இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா அடிக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டு ரெண்டு அஞ்சு அதுக்கப்புறம் நாலு இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.